இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்டார்ட் ப்ரோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆல்ரெடி செகண்ட் பார்ட்டில் பார்த்துருக்கோம். மாடல் கிரியேஷனில் வந்து நோடு, பீம், அடுத்தது வந்து கொலம் கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது slab model creation, plates add பண்ண போகிறோம் எப்படின்னு பார்ப்போம். இது 4 மெத்தட் இருக்குது. இதில் ஈஸியான மெத்தட்டை மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். ரெண்டரிங் வியூ போனேன்னு சொன்னால் இதில் இந்த கீழ் என்ன சொல்கிறது, இது பிளிந்த் ஏரியா ஃப்ளோர் வராது. அதனால் நம்மளுக்கு ஸ்லேப் தேவை. இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், டெரஸ் ஏரியா, இது ரெண்டுக்கும் தேவை. அதை எப்படி ஆட் பண்ணுறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃப்ரண்ட் வியூவில் வைங்க. வச்சுட்டு இந்த மேலே உள்ள சாரி இங்கே போயிட்டு நீங்கள் மேலே உள்ள பீமை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு 3D வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. அதே மாதிரி செகண்ட் ஆப்ஷன் பீமையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் என்ன, ஃபஸ்ட் ஃப்ளோர் பீமை. இது வந்து டெரஸ் ஃப்ரண்டில் வச்சிங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட்டு கண்ட்ரோலில் கிரவுண்ட் ஃப்ளோர் பீமையும் ரெண்டையும் கிளிக் பண்ணுங்கள். Sorry, ground floor, first floor, terrace click பண்ணிவிட்டு இப்போ 3D வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, நம்மளுக்கு இந்த பிளிந்த் ஏரியாவில் வந்து ஸ்லாப் தேவையில்லை. அது வந்து ஏர்த் வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஃப்ளோ காங்கிரீட் வந்து போடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஜியாமெட்ரி போனீங்கன்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே வரும் கிரியேட் இன்ஃபில் பிளேட்ஸ். அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நம்ம ஆல்ரெடி கொடுத்த ஹொரிசான்டல் வேர்டிக்கலுக்குரிய பீம் பொசிஷனில் 40 நியூ பிளேட்ஸ் கிரியேட் பண்ணி போகிறோம். நான் ஓகே, இப்போ கிளிக் பண்ணினேன். இது இப்போ இதில் விசிபிள் ஆகாது. இங்கே போயிட்டு 3D render view போனீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. அப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆல்ரெடி இந்த வீடியோவில் வந்து மாடல் கிரியேஷனில் நோடு, அடுத்தது பீம், அடுத்தது கொலம் கிரியேஷன், இந்த மாதிரி அதே மாடல் கிரியேஷனில் ஸ்லாப் மாடல் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் அந்த பிளேட்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் ப்ராப்பர்ட்டி அசைனிங் பார்ப்போம். இந்த வீடியோவில் தான் நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ராப்பர்ட்டி அசைனிங் பற்றி விரிவாக தெளிவாக பார்ப்போம்.